பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாமக பாஜக கூட்டணிக்கு சென்ற நிலையில் தற்போது அதிமுக தேமுதிகவுக்கு கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க முன்வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் 7 தொகுதிகள் வரை அதிமுகவிடம் தேமுதிக கேட்டிருந்தது. இந்நிலையில் தேமுதிகவுக்கு தற்போது கூடுதல் தொகுதிகளை அதிமுக ஒதுக்க முன்வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தற்போது திடீர் திருப்பமாக பாமக பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. இந்நிலையில் பெரிய கட்சிகள் எதுவும் தங்கள் கூட்டணிக்கு வராததால் தேமுதிகவுக்கு தொகுதிகளை கூடுதலாக ஒதுக்க அதிமுக முன்வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கூட்டணியில் பாமக இடம்பெறாததால் தற்போது தேமுதிகவுக்கு அதிகமான சீட்டுகளை வழங்க அதிமுக முன்வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் 7 தொகுதிகள் வரை அதிமுகவிடம் தேமுதிக கேட்டிருந்தது. பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தும் அதிமுக மற்றும் தேமுதிகவுடனான அந்த கூட்டணி இறுதியாகவில்லை. இந்நிலையில் தற்போது தேமுதிகவுக்கு கூடுதலான தொகுதிகளை ஒதுக்க அதிமுக முன்வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பெரிய கட்சிகள் எதுவும் தங்கள் கூட்டணிக்கு வராத நிலையில் தேமுதிகவுக்கு கூடுதலான தொகுதிகளை ஒதுக்க அதிமுக முன்வந்திருக்கிறது. கூட்டணியில் பாமக இடம்பெறாததால் தேமுதிகவுக்கு கூடுதல் தொகுதிகள் தற்போது கிடைக்க வாய்ப்புகள் பிரகாசமாகியுள்ளன. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 4 தொகுதிகளை ஒதுக்க அதிமுக திட்டமிட்டிருந்ததாகவும் 7 தொகுதிகள் வரை தேமுதிக கேட்டிருந்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையானது கிட்டத்தட்ட இறுதி நிலையை எட்டியிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், தேமுதிகவுக்கு கூடுதல் தொகுதிகளை அதிமுக ஒதுக்க முன்வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தேமுதிக எவ்வளவு தொகுதிகளை அதிமுகவிடம் ஏற்கனவே கேட்டிருந்தது? எதனால இந்த பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இன்னும் இறுதி பெறாம இருக்கு? முழுமையான விவரங்கள் என்ன?
மக்களவை தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கூட்டணியை வலுப்படுத்திக் கொண்டு வரக்கூடிய நிலையில் பல்வேறு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. அதில் தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதற்கான கூட்டணியை அமைப்பதில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டு வந்தது. மிக முக்கியமாக பாமக மற்றும் தேமுதிக என்று இரண்டு கட்சிகளையும் கூட்டணிக்குள் அழைப்பதற்கான தொடர் நடவடிக்கைகளை அதிமுக முன்னெடுத்திருந்தது. அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்த அந்த 6 பேர் கொண்ட குழுவினர் பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். இதில் தேமுதிக மற்றும் பாமக அவர்களுக்கு பொதுவாக வட தமிழகம் பகுதிகளில் சில தொகுதிகளில் தங்களுக்கு செல்வாக்கு இருப்பதாக இரண்டு கட்சிகளும் சில தொகுதிகளை கேட்டிருந்தார்கள். குறிப்பாக கள்ளக்குறிச்சி, அதே போல கடலூர் உள்ளிட்ட தொகுதிகளை இரண்டு கட்சிகளும் ஒதுக்குவதற்கு கேட்டிருந்தார்கள். அதே வேளையில் பாமக மற்றும் தேமுதிகவில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது பாமக பாஜகவுடைய கூட்டணி செல்வதற்காக நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. அதிகாரப்பூர்வமாக அதனுடைய கட்சியுடைய தலைவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்நிலையில் தேமுதிக அதிமுகவுடைய கூட்டணியில் இடம்பெறுவதற்காக முதல் கட்டமாக நடத்திய பேச்சுவார்த்தையில் 7 தொகுதிகள் வரை ஒதுக்க வேண்டும். மிக குறிப்பாக விருதுநகர், கள்ளக்குறிச்சி, வடசென்னை உள்ளிட்ட 7 தொகுதிகள் வரை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் கூட்டணியில் பாமக வரும் பட்சத்தில் வட தமிழகத்திற்கு அவர்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளிலும் இட ஒதுக்கீடு தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வந்ததால் 4 தொகுதிகள் வரை தருவதற்கு அதிமுக முன்வந்திருந்தது. கிட்டத்தட்ட 3 கட்டங்களாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் 4 தொகுதிகள் வரை அதிமுகவுடைய கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஒதுக்கலாம் என்ற ஒரு முடிவு என்பது எடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இரண்டு கட்சிகளுமே ராஜ்யசபா இடங்களை ஒதுக்குவதற்கு தங்களுக்கு வேண்டும் என்ற ஒரு தொடர் கோரிக்கையை அதிமுகவில் முன்வைத்திருந்தார்கள். அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருந்ததால் இரண்டு கட்சிகளும் வழங்க முடியாத ஒரு சூழல் இருப்பதாக அதிமுக பேச்சுவார்த்தையின் பொழுது தெரிவித்திருந்தது. தற்பொழுது இன்று மாலை பாமக பாஜகவுடைய கூட்டணியில் செல்வதால் தற்பொழுது கூடுதல் இடங்களை கேட்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருப்பதாக அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேமுதிக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேமுதிக தரப்பில் நாளை தினம் அதனுடைய இந்த கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தைக்காக அமைக்கப்பட்டிருக்க குழுவினர் நாளை தினம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அதே வேளையில் நேரடியாக பேசும் பொழுது ஏற்கனவே பாமக விட்டுக் கொடுத்த தொகுதிகளையும் தற்பொழுது கூடுதலாக 5 முதல் 6 தொகுதிகள் வரை கேட்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தேமுதிக தரப்பில் மூத்த தலைவர் ஒருவர் தகவல் தெரிவித்திருந்தார். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது கூடுதல் தொகுதிகளை கேட்பதற்கான தற்பொழுது வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையின் பொழுது இதனை அதிமுகவிடம் வலியுறுத்த இருப்பதாகவும் தற்பொழுது தகவல்களானது வெளியாகியிருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.